அன்பான சகோதரர்களே, அதனால தான் நாம் செய்கிற இந்த வணக்க வழிபாடுகள், இந்த காரியங்கள் எல்லாம் இஸ்லாம் அனுமதித்த காரியங்கள், இஸ்லாத்திலே பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய காரியங்கள். இன்று பாருங்கள், எத்தனை பேர்கள் இன்றிரவில பசியாறுகிறார்கள். ஒரு மனிதனுக்கு கொடுக்கிற சதக்காவில சிறந்த சதக்கா எது? அஃலலு சதக்கத்தி அன் துஷ்பிஅ கபிதன் ஜாயியா. சதக்காவில சிறந்த சதக்கா பசித்தவனு சாப்பாடு கொடுங்க, பசித்தவனு சாப்பாடு கொடுங்க. அஃசு சலாம், சலாத்த பரப்புங்க. வாத்திஅமு தஆம், உணவளிங்க. வஸல்லு பில்லைலி வன்னாசு நியாம் ததுகுலுல் ஜன்னத பிஸலாம். சலாம் சொல்லுங்க, யாரை கண்டாலும் சலாம் சொல்லுங்க. தெரிந்தவரா தெரியாதவரா சலாம் சொல்லுங்க. வீட்டுக்குள்ள வாரீங்களா, வீட்டுக்குள்ள யாராவது இருக்கிறாங்களா, அஸ்ஸலாமு அலைக்கும் சலாம் சொல்லுங்க. அது வீட்டுக்கே பரக்கத்து, வீட்டுக்கே பரக்கத்து. ஒரு சஹாபி வந்தாரே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல, அல்லாஹ்வுடைய தூதரே, என் வீட்டுல சரியான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, நான் என்ன செய்ய? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க வீட்டுக்குள்ள வந்தீங்கண்டா யாராவது இருந்தா முதலாவது சலாம் சொல்லுங்க. யாருமே இல்லாட்டி என் மீது சலாம் சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ். சலாத்தை சொல்லுறது. குல் வல்லாஹு அஹத் சூராவை ஒரு முறை ஓதுங்க. அந்த சஹாபி இந்த அமலை படிக்கிறார், இபாதத்தை படிக்கிறார், தொடர்ந்து செய்து வருகிறார். வீட்டுக்குள்ள வந்தா யாராவது இருந்தா சலாம் சொல்லுவாரு, யாரும் இல்லையா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலாம் சொல்லுவாரு, குல் சூராவை ஓதுவார். இந்த அமலை செய்தார், அவருடைய பிரச்சனைகள் முடிவடைந்தது. கொஞ்ச நாளை பின்னால வாராரு, நாயகமே நீங்க சொன்ன பிரகாரம் நான் இந்த அமலை செஞ்சு வந்தேன், அல்லாஹ் அல்லாஹ் என்ற பிரச்சனைகளை நீக்கினான், இப்ப எனக்கு பிரச்சனை இல்லை. நான் மாத்திரமல்ல, எனக்கு அக்கம் பக்கத்தில் வாழ்கிறவர்கள், அடுத்த வீட்டில் வாழ்கிறவர்கள், அவர்களுக்கும் அல்லாஹ் பரக்கத்து செஞ்சிருக்கிறான், அவர்களுக்கும் அல்லாஹ் பரக்கத்து செஞ்சிருக்கிறான். சின்ன ஒரு அமல் சலாம் சொல்லுகிறது. அடுத்ததாக சொன்னாங்க, வாத்திஅமு தஆம், உணவளிங்க. நாங்க கொடுக்கிற இந்த உணவு, இந்த உணவினால அல்லாஹ் பணத்தை கொண்டு கொடுக்கிறோம், பள்ளிவாசலுக்கு நிர்வாகத்தை அணுகிறோம், ஏற்பாட்டாளர்களை அணுகிறோம், பணத்தை நீயத்து வைத்து கொடுக்கிறோம். எத்தனை பேர்கள் பசியாறுகிறார்கள். சதகாவில ஆக சிறந்த சதகா. இஸ்லாம் என்றால் எது என்று சஹாபாக்கள் கேட்டார்கள். இஸ்லாத்துக்கு வரைவிலக்கணம் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஸ்லாம் என்றாலே சாப்பாடு கொடுக்கிறது தான், சாப்பாடு கொடுக்கிறது தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நாம் கொடுக்கிற ஒரு புடி உணவாக இருந்தாலும் அதனால அல்லாஹ் எங்களை பாதுகாப்பானே. ஆபத்துகள், பிரச்சனைகள், நோய்கள், கஷ்டங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கிறான். சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு நாள் சஹாபாக்களோடு அவங்க இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு இருக்கிறாங்க. ஒரு யகூதி போறாரு.
யகூதி ஒன்று போறாரு. யகூதிகள் எப்படி சொல்லுவாங்க? யகூதிகள் எங்களுக்கு சலாம் சொல்லுறண்டா அஸ்ஸாமு அலைக்கும் என்றுவார்கள். அஸ்ஸாமு அலைக்கும் என்றா உங்களை மீது நாசம் உண்டாகட்டும். அதான் அவர்கள் எங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களோடு இருக்கிறாங்க. அந்த யகூதி போறாரு, காட்டுப்புறமாக போறாரு, விறகு வெட்டுவதற்காக வேண்டி போறாரு. போனவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்து சொல்கிறார், அஸ்ஸாமு அலைக்கும், உங்களை மீது நாசம் உண்டாகட்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் போன பின்னால சொன்னாங்க, இந்த இவர் திரும்பி வர மாட்டாரு, ஒரு பாம்பினால் தீண்டப்பட்டு இவர் மௌத்தாகுவார், பாம்பினால தீண்டப்பட்டு மௌத்தாகுவார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சஹாபாக்களுக்கு என்ன சந்தேகம் அதில? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டா நடக்காம இருக்குமா? அது நடக்கும், அதுல சந்தேகம் இல்ல. எல்லா விடயங்களையும் சொல்லியாச்சு. கியாமத்து நாள் வரையில என்ன என்ன வரும், கியாமத்து நாளைக்கு பின்னால உள்ளது என்ன, அனைத்தையும் சொன்னவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாம்பினால தீண்டப்படுவார். சஹாபாக்களுக்கு உறுதியாகியாச்சு, பாம்பு கடிக்கும், இவர் மௌத்தாகுவார். எதிர்பார்த்து நின்றார்கள், எதிர்பார்த்து நிற்கிறாங்க. விறகு வெட்ட போனவர் விறகோட வருகிறார். களத்திலே விறகுகள் இருக்கிறது, விறகு கெட்டோட வருகிறார். அவரை பாம்பு கடிச்சில்ல, உயிரோட திரும்பி வருகிறார். சஹாபாக்களுக்கு ஆச்சரியம். ஆச்சரியத்தோட சஹாபாக்கள் பார்க்கிறாங்க, ஏன் இவர் திரும்பி வாராரு? மௌத்தாக வேண்டியவர், பாம்பு கடித்து மௌத்தாக வேண்டியவர் திரும்பி வாராரு. கிட்ட போனாங்க, கிட்ட போய் கேட்டாங்க, உனக்கு ஆபத்தொன்னும் வரலையா? இல்ல, ஆபத்தொன்னும் வரல. கேட்டாங்க சஹாபாக்கள், அறிஞ்சிட்டாங்க, ஏதாவது செஞ்சிருப்பாரு. போற வழியில ஏதாவது தான தர்மங்கள் செய்தியா, சதகாக்கள் கொடுத்தியா? சொன்னாரு, ஆம், போற வழியில என்னிடத்தில் உணவு இருந்தது, உணவில் ஒரு பகுதியை ஒரு மிஸ்கீனுக்கு கொடுத்தேன். ஒரு மிஸ்கீனுக்கு பசியாறுவதற்காக உணவாக அவருக்கு கொடுத்தேன். கொடுத்து விட்டு தான் நான் போனேன். சஹாபாக்கள் விளங்கி கொண்டாங்க, அந்த உணவுதான் அந்த உணவுதான் இவரை பாதுகாத்திருக்கிறது. சொன்னாங்க சஹாபாக்கள், மேல உள்ள உன்ட தோல்ல உள்ள விறகு கட்ட கீழே இறக்கின்றாங்க. கீழே இறக்கினாங்க. இறக்கி திறந்து பார்த்தால் உள்ளே பாம்பு இருக்கிறது, உள்ளே பாம்பு இருக்கிறது. ஆனா அவரை கடிக்கல. ஏன்? அந்த உணவு, கொடுத்த உணவு. சகோதரிகளே, பெருமைப்பட வேண்டும். ரபியுல் அவ்வல் மாதத்தில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது பல நிகழ்வுகளை ஏற்பாடு செய்தோம், அன்னதானங்கள் கொடுத்தோம், தான தர்மங்கள் கொடுத்தோம். யாருக்காக? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்காக, அவர்களது முஹப்பத்தில். அதனால் அவர்களது முஹப்பத் கிடைக்கிறது, அன்னவர்களை கண்ணியப்படுத்திய நன்மையும் கிடைக்கிறது. அல்லாஹ் இந்த உலகத்தில் எங்களுக்கு பரக்கத்து செய்வான்.
வாழ்க்கையில பரக்கத்து செய்வான், ரிஸ்கிலே அல்லாஹ் பரக்கத்து செய்வான். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் தஆலாவுடைய நல்லடியார்களே, அதனால நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஞாபகப்படுத்துவது, அன்னவர்களை பற்றி பேசுவது, அன்னவர்களுடைய புகழ் மாலைகளை பாடுவது, அன்னவர்களை நினைத்து தான தர்மங்கள் கொடுக்கிறதெல்லாம் நல்ல இபாதத்துக்கள், நல்ல வணக்க வழிபாடுகள். அதை யாரெல்லாம் செய்கிறார்களோ யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் பாதுகாக்கிறான். நான் சொல்லல்ல, நான் சொல்லல்ல, அறிஞர்கள், சூஃபியாக்கள், பெரும் பெரும் மாமேதைகள் அல்லாமா ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அபூ ஷாமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், ஜுனைதுல் பக்தாதி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், மௌரூபுல் கருஹி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அல்லாமா அதே போன்று தாஜுத்தீன் சுபுக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இப்னு ஹஜருல் ஹைதமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், பெரும் பெரும் அறிஞர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? ஒரு வீட்டிலோ ஒரு இடத்தில ஒரு பள்ளியில மௌலித் ஓதப்பட்டால், அன்னதானம் கொடுக்கப்பட்டால் அந்த இடத்திலிருந்து அல்லாஹ் பிரச்சனைகளை எடுத்துருவான், முசீபத்துக்கள் போய்விடும், கெட்ட நோய்கள், ஷைத்தானுடைய பிரச்சனைகள், ஜின்களுடைய பிரச்சனைகள், சூனியத்துடைய பிரச்சனைகளை விட்டும் அல்லாஹ் அந்த இடத்தை, அந்த வீட்டார்களை அல்லாஹ் பாதுகாக்கிறான். இதுதான் சகோதரர்களே சுருக்கம். நாம் செய்வதனால கிடைக்கிற நன்மைகள் இதுதான். அதனால நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் விடயத்தில, அன்னவர்கள்ட கண்ணியத்தில, அன்னவர்கள்ட சிறப்பில யாராவது குறை கண்டால், அவர்களை யாராவது பகைத்தால், அவர்கள் விடயத்தில அவர்கள்ட கண்ணியத்தை குறைத்து யாராவது பேசினால் அது லேசான பாவம் அல்ல. ஏன் சொல்வது எது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடயத்தில அவர்களை பேச தேவையில்லை, புகழ தேவையில்லை, கண்ணியப்படுத்த தேவையில்லை. சஹாபாக்களோட வாழ்க்கை, சஹாபாக்களோட வாழ்க்கை எது? அன்னவர்களை நேசிப்பதில, அன்னவர்களை கண்ணியப்படுத்துவதில, அன்னவர்களை பார்த்து கொண்டிருப்பதில, அன்னவர்களுக்கு உதவி செய்வதில தான் சஹாபாக்கள் வாழ்க்கை அமைந்தது. அன்னவர்களை விட்டு பிரியல்லையே, பிரியல்லையே. அபூ குர்சாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் சஹாபாக்கள் ஒரு முக்கியமான சஹாபி, சின்ன சஹாபி. சஹாபாக்கள்ல அவர்கள் சஹாபாக்களோட வருவாங்க, உட்காருவாங்க, மஜ்லிஸுக்கு வருவாங்க, போவாங்க. ஆனா அவங்களோட உம்மா சாட்சி ரெண்டு பேரும் இஸ்லாத்தில இல்ல, ரெண்டு பேரும் இஸ்லாத்தில் இல்ல, முஸ்லீம்களாக இல்ல. அபூ குர்சாஃபா ரலியல்லாஹு தஆலான்ட்ட சொன்னாங்க, அபூ குர்சாஃபா உனக்கு ஆடுகளை மேய்க்க தாரேன், ஆடுகளை நீ மேய்ச்சிட்டு வா. எடுத்துட்டு வருவாங்க. சாட்சி உம்மா ரெண்டு பேரும் கொடுத்த பொறுப்பு ஆடு மேய்க்கிறது. ஆனா இவங்க இஸ்லாத்தில, அபூ குர்சாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இஸ்லாத்தில, உம்மா சாட்சி ரெண்டு பேரும் இஸ்லாத்தில் இல்ல. ஆட்டை எடுத்துட்டு வருவாங்க மதீனாவுடைய பள்ளிக்கு வெளியில வந்து, மதீனாவுடைய பள்ளிக்கு வெளியில ஆட்டை வைத்து விட்டு நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சபையில உட்கார்ந்து பயான கேட்டுட்டு இருப்பாங்க, அவங்கள பேசுறத கேட்டுட்டு இருப்பாங்க. இப்படி ஒரு நாள் செஞ்சாரு, வீட்டுக்கு போனாரு. உம்மா சாட்சி ரெண்டு பேரும் கேட்டாங்க, அபூ குர்சாபா என்ன ஆட்டுக்கு சரியாக சாப்பாடு கொடுத்தில்ல, ஆடு மெலிந்து போயிருக்கிறது, பாலும் சுரக்குதில்ல. சொன்னாங்க, மதீனாட பள்ளியில உட்கார்ந்து பயான கேட்டுட்டு இருந்தேன். உம்மா சாட்சி ரெண்டு பேரும் சொன்னாங்க, நாளை நாளையில நாளைக்கு மதீனாட பள்ளிக்கு நீ போக வேண்டாம், அங்கு உட்கார வேண்டாம், அங்கு உட்காராதே, ஆட்டுக்கு போதுமான சாப்பாட்டை கொடுத்துட்டு கூட்டிட்டு வா. வந்தாங்க. ரெண்டா நாளும் அதே மாதிரி தான், ரெண்டா நாளும் அதே மாதிரி ஆட்டுக்கு சாப்பாட்டை கொடுக்கல. மதீனாவுடைய பள்ளிக்கு வெளியில ஆட்ட வைத்தார்கள். மதீனாவுடைய பள்ளிவாசல்ல வந்து உட்கார்ந்தாங்க. உட்கார்ந்துட்டு பயான கேட்டுட்டு வீட்டுக்கு போனாங்க. உம்மா சாட்சி ரெண்டு பேரும் கடுமையாக அடித்தார்கள். அடித்தா காயங்களோட வாராங்க, அடித்த அந்த அடையாளங்களோட வாராங்க. நாயகமே, உன்னோட மஜ்லிஸ்ல உட்காருவதால உம்மா சாட்சி ரெண்டு பேரும் கடுமையாக அடித்தாங்க, கடுமையாக தாக்கினார்கள். நாயகமே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உட்காருங்க, மஜ்லிஸ்ல இருங்க, மாலையாகிறது. மாலையான பின்னால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னவங்க ஆடுகளிடத்தில் போனார்கள், ஆடுகளை தடவினார்கள், ஆடுகள் கொழுத்தது, பாலும் சுரந்தது. வீட்டுக்கு போய் கொடுத்தாங்க உம்மா சாட்சி ரெண்டு பேரிடத்துல, இந்தா பாருங்க, ஆடுகள் கடுமையாக சாப்பிட்டு பாலும் சுரக்கிறது. உம்மா சாட்சி ரெண்டு பேரும் சொன்னாங்க, அபூ குர்சாபா, நேத்து அடித்த அடி உங்களுக்கு வேலை செய்யுது. சொன்னாங்க, அடித்த அடி அல்ல உம்மா, நீங்க எந்த நபியை ஏற்றுக்கொள்ளாம இஸ்லாத்துல இல்லாம எந்த நபியை நீங்க ஏசிக் கொண்டிருக்கிறீர்களோ, அந்த நபி ஈமான் கொள்ளாம இருக்கிறீர்களோ, அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களது முபாரக்கான கையால, பரக்கத்தான கையால இந்த ஆடுகளை தடவினார்கள். தடவிய பின்னால தான் ஆடுகளும் கொழுத்தது, பாலும் சுரக்கிறது. உம்மா சாட்சி ரெண்டு பேரும் வந்து அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சபைக்கு வந்து அபூ குர்சாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களோட வந்து கலிமாவை சொல்லி இஸ்லாத்துக்குள்ளே நுழைந்தார்கள். சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்ட கை கை அந்த சஹாபாக்களுக்கு ஒரு மருந்தாக இருந்தது. சஹாபாக்களுக்கு ஒரு மருந்தாகிறது. உத்பத்தி இப்னு ஃபருக்கது சுலமி ரலியல்லாஹு தஆலா சொல்லுறாங்களே, அவர்களுக்கு நாலு மனைவிமார்கள், நாலு மனைவிமார்கள். மனைவிமார்கள் கேட்பாங்க, உத்துபா, உன்னோட உடம்பால ஒரு நறுமணம் வீசுகிறது, இந்த நறுமணம் எங்கால எடுத்தீங்க, என்ன பாவிக்கிறீங்க? சொன்னாங்க, ஒரு அத்தரும் பாவிக்கிறீல்ல, நான் ஒரு அத்தரும் பாவிக்கிறது இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் வந்து, நாயகமே, உடம்பெல்லாம் சொறி பிடித்த நோயாளி நான், என்ன செய்ய? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மதீனாட பள்ளிக்கு வெளியில போங்க, வெளியில போய் ஆடைகளை கலட்டுங்க, அவுரத்தை மாத்திரம் மூடிக்கொள்ளுங்க. அவுரத்தை மூடிக்கொண்டார்கள், தொப்புளுக்கும் முழங்காலுக்கும் இடையில மூடிக்கொண்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே வந்தார்கள். அவர்களது முழு உடம்பையும் முழு உடம்பையும் அவர்களது முபாரக்கான கையால, பரக்கத்தான கையால தடவினார்கள். தடவிய பின்னால நோயும் குணமாகியது. உத்பத் இப்னு ஃபருக் சுலமி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், என்றைக்கு நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது கை பட்டதோ அந்த நாளையில இருந்து இன்று வரையில நான் குளித்தாலும் குளிக்காமல் இருந்தாலும் வேர்வையோடு இருந்தாலும் இந்த நறுமணம் வீசிக்கொண்டு தான் இருக்கிறது. ஒரு நாள் அவர்களது கைப்பட்டதனுடைய பரக்கத், ஒரு நாள் கைப்பட்டதனுடைய பரக்கத். சஹாபாக்கள் அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு நேசம் வைத்தார்கள், மதித்தார்கள். இறுதியாக ஒரு செய்தியை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அபூ மஹதூரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நெத்தியில் ஒரு முடி வச்சிருந்தாங்க. அந்த முடி அவுத்துட்டாங்கன்னா கீழே விழுந்துடும். பெரிய ஒரு முடி, பின்னால முடியை வெட்டுவாங்க, நெத்தியில உள்ள முடியை வச்சு வளைச்சு வச்சிருந்தாங்க. பெரிய முடி சுருட்டி வச்சிருந்தாங்க. கேட்டாங்க, அபூ மஹதூரா ஏன் இது? சொன்னாங்க, இந்த நெத்தியுள்ள இந்த முடியை நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் பிடித்தாங்க. பிடித்த அந்த நாளையில இருந்து இந்த முடியை நான் வெட்டல்ல, அது அப்படியே வளர்க்கிறேன். பின்னால வெட்டுவாங்க, முன்னால உள்ள முடியை மட்டும் அவர்கள் வளர்த்தார்கள். காரணம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள கைப்பட்டது என்று அவர்கள் அதை மதித்தார்கள், நேசம் வைத்தார்கள். ஜுப்பாவை கழுகி குடித்தார்கள், முடியை வைத்து பரக்கத்து பெற்றார்கள். அப்ப முஹப்பத்தின் உச்சகட்டத்தில் இருந்தது யாரு? ஹுப்பின் உச்சகட்டத்தை அடைந்தவர்கள் சஹாபாக்கள். எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை முஹப்பத்து வைக்கக்கூடிய நாங்க அன்னவர்களுடைய அழகான வழிமுறைகள் இருக்கிறது. அந்த வழிமுறைகளை பின்பற்றி நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சஹாபாக்கள் எப்படி முஹப்பத்து வைத்தார்களோ, எப்படி கண்ணியப்படுத்தினார்களோ அந்த கண்ணியங்களை பேணி அந்த முஹப்பத்தை வைத்து ஈருலகிலும் வெற்றி பெறுவதற்கு அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை நீ மன்னிப்பாயாக, உமது இபாதத்துக்களை நீ கபூல் செய்திருவாயாக, உன்னால பொருந்திக் கொள்ளப்பட்ட நல்லவர்களாக சாலிஹீன்களாக நீ எங்களை ஆக்கி விடுவாயாக. யா அல்லாஹ், துனியாவுடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், ஆபத்துகள் அனைத்தை விட்டு நீ எங்களை பாதுகாப்பாயாக. உமது துனியாவுடைய வாழ்க்கையை எங்களுக்கு சந்தோஷமானதாக நிம்மதியானதாக ஆக்கி வைப்பாயாக. நாம் செய்த சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அந்த பாவங்களை நன்மைகளாக நீ மாற்றி விடுவாயாக. யா அல்லாஹ், நாம் செய்த தவறுகளால பாவங்களால நீ எங்களை துனியாவிலும் ஆகிராவிலும் தண்டிக்காமல் அதாபு செய்யாமல் நீ எங்களை மன்னித்திருவாயாக. துனியால் எங்களுக்கு ரஹ்மத்து செய்வாயாக, கபரிலே ரஹ்மத்து செய்வாயாக, நாளை கியாமத்தினால் நீ எங்களுக்கு ரஹ்மத்து செய்வாயாக. யா அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அடிக்கடி ஜியாரத்து செய்யக்கூடிய பாக்கியத்தை எம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு தேவைகள் வார நேரத்தில் தேவைகளுக்கு போதுமான பணத்தை எங்களுக்கு நீ தருவாயாக. அடுத்த மக்களிடம் கையேந்தி கடன்காரனாக ஆகிவிடாமல் நீ எங்களை பாதுகாப்பாயாக. எமது கல்பில் உள்ள கவலைகளை சந்தோஷமாக நீ மாற்றி வைப்பாயாக. யா அல்லாஹ், இந்த பிரதேசத்துக்கு பரக்கத்து செய்வாயாக. இந்த மஜ்லிஸை ஏற்பாடு செய்தவர்கள், நிர்வாகத்தினர்கள், இந்த மஜ்லிஸை ஏற்பாடு செய்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், இந்த மஜ்லிஸுக்காக உதவியவர்கள் எல்லோருடைய வாழ்க்கையில நீ பரக்கத்து செய்வாயாக. அவர்களுடைய தொழில பரக்கத்து செய்வாயாக. அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பாயாக. திருமணமாகாத குமரி பெண்களுக்கு சாலிஹான கணவன்மார்களை கொடுப்பாயாக.
திருமணமாகாத ஆண்களுக்கு சாலிஹான மனைமார்களை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் வீடுகளில் கஷ்டத்தோட பிரச்சனையோட கவலையோடு இருக்கிறார்களோ அவர்களோட பிரச்சனைகளை இல்லாமலாக்கி விடுவாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் கடன் பிரச்சனைகளுக்கு மாட்டிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களோட கடன் பிரச்சனைகளை யா அல்லாஹ் நீ முடித்திருவாயாக. அதை நிறைவேற்றுவதற்கு போதுமான பணத்தை அவர்களுக்கு நீ கொடுப்பாயாக. யா அல்லாஹ், பிள்ளை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு பிள்ளை பாக்கியத்தை கொடுப்பாயாக. அடுத்த ரபியுல் அவ்வல் மாதத்துக்கு முன்னால, அடுத்த வருடம் ரபியுல் அவ்வல் மாதத்தை அடைவதற்கு முன்னால அவர்களுக்கு பிள்ளை பாக்கியத்தை நீ கொடுப்பாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக அன்னவர்களை ஞாபகப்படுத்தி மௌலிதுகளை மீலாதுகளை ஏற்பாடு செய்தார்களோ செய்ய இருக்கிறார்களோ அது அனைத்தையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. அதை ஏற்பாடு செய்தவர்களுக்கு யா அல்லாஹ் நீ கூலிகளை கொடுப்பாயாக. நாளைய கியாமத்தினால் எங்களுக்கு மேலான சொர்க்கத்தை நீ தந்தருள்வாயாக. நரகத்தை விட்டு நீ எங்களை பாதுகாப்பாயாக. கபருடைய அதாபை விட்டு நீ எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் எங்களை விட்டு பிரிந்து மௌத்தாகி கபர்கள்ல வாழ்கிறார்களோ எமது தாய் தகப்பன்மார்கள், எமது உஸ்தாதுமார்கள், எமது இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், எமது குடும்பத்தார்கள் எல்லோருடைய கபர்களையும் சொர்க்கத்துடைய மாளிகைகளாக நீ ஆக்கி வைப்பாயாக. அவரை அவர்களை நரகத்துடைய அதாவை விட்டு நீ பாதுகாப்பாயாக. அவர்களை சொர்க்கவாதிகளாகவே கபூல் செய்திருவாயாக. யா அல்லாஹ், எமது கடைசி கட்டத்தில சக்கராத்தில லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னவர்களாக, ஒதுவெடுத்தவர்களாக, பரிபூரணமான மூமின்களாக வெள்ளிக்கிழமை ராவிலோ அல்லது வெள்ளிக்கிழமை நாளிலோ மக்காவிலோ மதீனாவிலோ மௌத்தாகி அங்கு அடங்கக்கூடிய பாக்கியத்தை எம் அனைவர்களுக்கு நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், சாலிஹான இபாதத்துக்களோட நீண்ட ஆயுளை எம் அனைவர்களுக்கும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாம் பிறர்களை ஏமாத்தி விடாமல் எங்களை பிறர்கள் ஏமாத்தி விடாமலும் நீ எங்களை பாதுகாப்பாயாக. இந்த பிரதேசத்துடைய பிரபலியமான வியாபாரமான மாணிக்கக்கல் வியாபாரத்திலே யா அல்லாஹ் நீ பரக்கத்து செய்வாயாக. அந்த வியாபாரத்தை முஸ்லீம்களுடைய கையில் தொடர்ந்து நீ மறுமை நாள் வரையில வைத்திருவாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, எமது வியாபாரங்கள்ல எங்களுக்கு தேவைகள் வார நேரத்தில் வியாபாரத்தில் பரக்கத்து செய்வாயாக. யா அல்லாஹ், நஷ்டங்கள் ஏற்பட்டுடாமல் நீ எங்களை